வணக்கங்க. இந்த சில்லாங்காடு டு அம்மனார் போகிற ரோடு வந்துட்டு கடந்த எனக்கு விவரம் தெரிந்ததுலேருந்து கல் முள் ஒரே மண் ரோடாக வெறும் சேறு சகதியாக இருந்திருக்கு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இரவு டைம் ஆனால் அந்த மது குடிக்கிறவங்கலாம் வந்துட்டு லேடிஸ் எல்லாம் ரொம்ப போக முடியாது, ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அம்மன் நகர், பாரதியார் நகர், மோலகொண்டபாளையம், களியனூர், ரங்கனூர்னு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 மக்கள் இந்த ரோட்டில் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரோடு வந்துட்டு கல் முள் இருக்கிறனால எல்லாத்துக்கும் அன்ஈஸியாக இருக்கனால இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே வந்து குழந்தைங்கெல்லாம் போயிட்டு வர முடியாதனால பொதுமக்களால் சேர்ந்து கவர்மெண்ட்டு நாங்கள் ஒரு 5 வருஷம் மனு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால பொதுமக்களாக நாங்களே எல்லாம் ஒன்று சேர்ந்து 30 லட்ச ரூபா மதிப்பீட்டில் நாங்களே புது ரோடு வந்து அமைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்துட்டு வாய்க்காலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா வாய்க்கால் தண்ணி போகிறதுக்கு நாங்கள் பெருசாக அடியில் வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி தான் போட்டு எல்லாம் ரோடெல்லாம் போட்டிருக்கோம். இதை வந்து அதிகாரிங்க வந்து ஆய்வு செஞ்சு கூட முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு இந்த பொதுமக்கள் பயன்படக்கூடிய இந்த ரோடை வந்து அதிகாரிங்க வந்து ஏன் இடிக்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இடிக்கிறதுக்கு வந்து வாகனத்தோட வந்து நின்றுட்டு இருக்காங்க அதிகாரிங்கெல்லாம். இதை வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்களை நாங்கெல்லாம் வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் ஆதரவு தர மாதிரி கேட்டுக்கிறோம். என் பேர் வந்து மோகன்ராஜ்.
நாங்கள் 30 வருஷமா இங்கே இருக்கிறோங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருந்தாங்க. காலேஜ் பிள்ளைங்கெல்லாம் 10 9 மணி வரலும் வர்றாங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கே தண்ணி போடுறது, கஞ்சா போடுறது எல்லாம் இந்த புதை இங்கெல்லாம் இருக்குங்க. புதையெல்லாம் இருந்துட்டு பிள்ளைங்க வரவே வராதுங்க. வந்து நாங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும் வரணும். ரொம்ப சிரமப்படுதுங்க குழந்தைங்க. அதனால வந்து நாங்களா எல்லாம் பார்த்து எல்லாம் முயற்சி பண்ணி ரோடு போட்டிருக்கோம். போட்டு இது ஏன் இடிக்கிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு ரோடு வேணும். குழந்தைங்க எல்லாம் பாதிப்பு, ரொம்ப பாதிப்பட்டாங்க. பாம்பு பெரிய பெரிய பாம்பா வருங்க. எல்லாம் பாம்பெல்லாம் பிடிச்சி அடிச்சு பிள்ளைங்க குழந்தைங்க வரவே வராதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கே வர முடியாது. அப்புறம் வேணும் ஒரு 10 வேணுங்க உள்ள வந்து கூட்டிட்டு போகும் பிள்ளைங்க குழந்தைங்கள. 2 வேணும் சைடு வாங்குறதுக்கு வழி இல்லை. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் அகலப்படுத்தி நல்லா ஓசு விவசாயத்துக்கெல்லாம் தண்ணி போகிற மாதிரி நல்லா ஓசு பெருசாக போட்டு நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் எங்களுக்கு ரோடு வேணுங்க. எங்களுக்கு ரோடு இடிக்கக்கூடாதுங்க. எங்கள் குழந்தைங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுதுங்க.
இப்போ எதனால இங்கே இப்போ எத்தனை பேர் கூடியிருக்கிறீங்க, என்ன காரணம்?
ரோடு எங்களுக்கு வேணுங்க. எங்கள் குழந்தைங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. காலேஜுக்கு போக, ஸ்கூல் போக, வர போக ரொம்ப சிரமப்படுதுங்க. அதனால தாங்க நாங்களாக வந்து வீட்டு வீட்டுக்கு வசூல் பண்ணி நாங்கள் லேடிஸுங்கெல்லாம் போய் எல்லாம் கெஞ்சி ரோடு போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இது ஏன் இடிக்கிறாங்கன்னு தெரியல எங்களுக்கு. எங்கள் குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சிரமப்படுங்காட்டி தான் நாங்களாம் இந்த முயற்சி எடுத்தோம். இது வந்து இது எங்களுக்கு பயன்படுத்தி எங்களுக்கு ரோடு நல்லா வேணுங்க. இப்போதான் எங்கள் குழந்தைங்க சந்தோஷமா போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இது ஏன் இடிக்கிறாங்கன்னு தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு ரோடு வேணுங்க. சந்திராங்க.